அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஏபிஜேல எப்படி விட்ரா கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நமக்கு APJ Green India அந்த அஃபிஷியல் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆப்புக்குள்ளேயே போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை பற்றி வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ ஆன்லைன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸை முழுமையாக பார்க்கறதில்ல. முழுமையாக பார்த்தா தான் நீங்கள் முழுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ அரைகுறையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அரைகுறையாக பார்த்துட்டு இன்கமே நீங்கள் ஏர்ன் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ நீங்கள் தவறாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோஸை. அப்போ தான் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ண முடியும். ஏன்னா நேற்று கூட ஒரு வீடியோ டீட்டெயில் பற்றி கேட்டு வராங்க. அந்த டீட்டெயிலாம் அனுப்பி விட்றேன். டீட்டெயில் எதுவுமே பார்க்காம சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம கீழே ஜாயின் பண்ணவே வேணாம். ஓகேவா? நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பார்க்கணும். ஃபுல்லாக பார்த்தா தான் நீங்கள் பார்த்து விஷுவலாக பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ண முடியும். எல்லாமே ஓப்பனாக நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். ஓகேவா? அதை வந்து நீங்கள் பார்த்து பண்ண வேண்டியதான் அப்படியே. ஓகே, இப்போ அந்த வீடியோ டாப்பிக்குள்ளே போமா. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம இதில் வந்து எவ்வளோ விட்ராவல் கொடுக்க கொடுக்குறாங்க, அதாவது எந்தெந்த பிளானில் இருந்தீங்கன்னா இந்தந்த விட்ரா கொடுக்க முடியும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதே ஆயிரத்தி ஐநூறுரூவா பிளான் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல் எவ்வளோ ஐநூறுரூவா வந்தால் நீங்கள் விட்ரா கொடு கொடுத்துக்கலாம். ஓகேவா? அதே மூவாயிரரூவா பிளானில் இருந்தீங்கன்னா ஆயிரரூவா வந்தால் விட்ரா கொடுத்துக்கலாம். இதே ஆறாயிரரூவா பிளானில் இருந்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். பன்னெண்டாயிரரூவா பிளானில் இருக்கவங்க ரெண்டாயிரரூவா வந்து வாலெட்டில் இருந்தது அப்படின்னா விட்ரா கொடுத்துக்கலாம். இதே பதினெட்டாயிரரூவா பிளானில் உள்ளவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்கள் வாலெட்டில் இருந்தது அப்படின்னா விட்ரா கொடுத்துக்கலாம். இதே முப்பத்தி ஆறாயிரரூவா பிளான் உள்ளவங்க மூவாயிரரூவா உங்களோட வாலெட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ விட்ரா கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? So withdrawal option will be enabled அப்படின்னு சொல்லி போட்டாங்க. எனபிள் ஆகிடுச்சு. ஸோ தயவு செய்து அனைவரும் ப்ரொஃபைல் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை சரியான முறையில் பதிவு செய்யுங்கள். ஓகேவா? அதாவது விட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி போய் பேங்க் டீட்டெயில் கொடுக்காம விட்ரா பண்ணி வச்சிடாதீங்க. பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு விட்ரா பண்ணுங்கள், சரிங்களா? அதை பற்றி நாம் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆல் ஆப்ஷன்ஸ் பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எல்லாம் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தோம். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா பண்ணியிருப்பீங்க. நீங்கள் போய் விட்ரா கொடுத்துக்கலாம். பார்க்கலன்னா நாம் எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? பார்த்து பண்ணிடுங்க, சரியா? இப்போ நம்ம நம்ம லாகின்ல லாகின் பண்ணி விட்ரா கொடுக்க போகிறோம். எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ APJ Green India இப்போதைக்கு வெப்சைட் தாங்க இருக்குது. ஓகேவா? வெப்சைட்டில் மட்டும் தான் இயங்கிட்டு இருக்குது. ஆப் வந்து இன்னும் ரெண்டு மாதத்தில் வரும். ஸோ க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுங்கள். க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணும்போது இங்கே அப்டேட் ஆகிருக்கணும். இங்கே ரெட் கலர் யார மார்க்கில் காட்டக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த சர்ச் பாக்ஸில் APJ Green Indiaன்னு சொல்லி அடிங்க. APJ Green India Private Limitedனு சொல்லி அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷோ ஆகும், சரிங்களா? உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து வந்து நிற்கும் APJ Green India அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா இங்கே பாருங்கள், வெப்சைட்டு லிங்க் பாருங்கள். APJ Green India space இல்லாமல் அடிச்சு dot com, A P J green India dot com அடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி ஆகி உள்ளே வந்துடும். ஸோ நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போகலாம். இந்த மாதிரி தான் வந்து நிற்கும். APJ green India dot com அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நிற்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், மூணு கோடு இருக்கா இந்த ரைட் சைட் டாப்பில், இந்த கிளிக் பண்ணிக்கோங்க.
லாகின் இருக்குது பாருங்கள், அதை லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டை போட்டால் லாகின் ஆகிடும். சரிங்களா? ஸோ நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஐடி வந்து ஒய்ஃப் பேரில் போட்ட ஐடி. தவறாமல் இந்த ஐடி கீழே நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மோகன்ராஜ் கீழே ஜாயின் பண்ணியிருந்தீங்கனாலும் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? இங்கே வந்து இந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூவா பேக்கேஜ் போட்டிருக்கேன். ஓகேவா? பதினெட்டாயிரரூவா பேக்கேஜில் எவ்வளோ போட்டிருந்தாங்க நமக்கு? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா தான் போட்டிருந்தாங்க மினிமம், அதாவது எலிஜிபிள் அமௌண்ட்டு. ஓகேவா? இங்கே இப்போ ஐயாயிரரூவா இருக்குது என்னோடய வாலெட்டில். இப்போ ஐயாயிரரூவா இருக்குது. ஐயாயிரரூவா நான் கொடுத்துக்கலாம். என்னோடய டுடே ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எட்டு ரூபா நான் பார்த்துட்டேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சீலிங் லிமிட்டு. ஸோ எழுநூற்றி எட்டு ரூபா என்னோடய டெய்லி லிமிட் வந்து இப்போ தான் எழுநூற்றி எட்டு ரூபா. இருபத்தி மூணு பேர்த்த இந்த ஐடியில் ரெஃபர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. அற்புதமான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். இது வந்து எல்லா சர்வீஸையும் கொண்டு வர போகிறாங்க. கம்பெனியோட மோட்டிவ் என்ன தெரியுமா? அதாவது யூட்டிலிட்டி சர்வீஸில், அதாவது மொபைல் ரீசார்ஜ்லேருந்து என்னென்ன கரண்ட்டு பில்லு இதெல்லாம் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சர்வீசஸ்லாம் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறம் ஏ டு இசட் சர்வீஸை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் டாப்பில் மூணு கோடு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கலாம். விட்ரால் வாலெட்னு இருக்குது பாருங்கள். இந்த வாலெட்டுக்குள்ளே கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ப்ரொஃபைல் ஒரு ஆப்ஷன் இருக்குது அதுக்கா இங்கே ப்ரொஃபைல் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட பர்சனல் டீட்டெயில் தான் ஃபில் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்கிங் பேங்கிங் சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் வந்து இங்கே அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் பண்ணிட்டு தான் நீங்கள் விட்ராவே கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ நான் இந்த ஐடியில் இன்னும் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணல, நான் அப்டேட் பண்ணிட்டு தான் கொடுக்க போகிறேன். ஸோ அப்டேட் பண்ணாமல் கொடுத்துடாதீங்க, விட்ரா வராது. ஏன்னா அக்கௌண்ட் நம்பர் இருந்தால் தான் நான் சென்ட் பண்ண முடியும் இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து காலையில் இப்படி கொடுத்ததா கேள்விப்பட்டேன். கொடுத்தீங்கன்னா விட்ரா வந்து வராமல் போகும். தயவு செஞ்சு அதை வந்து அந்த தப்புகள் பண்ணாதீங்க யாரும். சரிங்களா? ஸோ நான் வந்து இப்போ செக் பண்ணதுனால நான் வந்து கொடுக்கல. இப்போ நானே போய் டேரெக்டாக கொடுக்க தான் பார்த்தேன். ஏன்னா அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து நமக்கு வராது. இது எல்லாமே ஃபுல்லாக அப்டேட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்கணும். ப்ரொஃபைல், அதாவது personal detail personal detail update பண்ணணும், பேங்கிங் டீட்டெயிலையும் அப்டேட் பண்ணிக்கணும். ஓகேவா? உங்களோட பேங்க் டீட்டெயில் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? கொடுத்துட்டு நீங்கள் போய்ட்டு சப்மிட் பட்டன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து விட்ரால் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. ஸோ விட்ரால் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு இங்கே விட்ரால் ஆப்ஷன் இருக்கா? ஸோ இதுக்குள்ளே போயிட்டு இங்கே பாருங்க, அமௌண்ட் காட்டிகிட்டு இருக்கும். யான் அதாவது அவைலபிள் யானைன்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கா. இதை அப்படியே கொடுத்து அப்படியே சப்மிட் கொடுக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நான் வந்து இன்னொரு ஐடி லாகின் பண்ணுறேன். ஓகே, நான் வந்து இன்னொரு ஐடி லாகின் பண்ணிட்டேன். சரிங்களா? அதாவது அந்த ஐடியில் நான் இன்னும் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணல, நல்ல வேளை நான் கொடுக்கல, நானே கொடுத்துருப்பேன், நானே மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். நல்ல வேளை செக் பண்ணிட்டேன். ஸோ மறுபடியும் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். இதில் வந்து நான் செக் பண்ணிக்கிறேன்.
ஸோ நான் வந்து இந்த ப்ரொஃபைல் ஆப் ப்ரொஃபைல் ஆப்ஷனில் போய்ட்டு என்னோடய பேங்க் டீட்டெயில் எல்லாமே என்ட்ரி பண்ணிட்டேன். ஓகேவா? பேங்க் டீட்டெயிலும் என்ட்ரி பண்ணிட்டேன், பர்சனல் டீட்டெயிலும் என்ட்ரி பண்ணிட்டேன், பேன் கார்டு டீட்டெயிலாம் கொடுத்துட்டேன். பேங்கிங்கில் போய்ட்டு பேங்க் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணிக்கோங்க. சரியா? அப்டேட் பண்ணிட்டு மறுபடியும் இந்த ஆப்ஷனில் போங்க. இந்த ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே விட்ரால் வாலெட்னு இருக்கும். ஸோ விட்ரால் வாலெட்டை கிளிக் பண்ணுறேன். ஸோ என்னோடய வாலெட்டில் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா இருக்குது. ஸோ நான் அப்படியே வந்து விட்ரா கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா நான் விட்ரா கொடுக்குறேன். பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு இருக்குது. ஸோ தொண்ணூறுரூவா பேலன்ஸ் நிற்கட்டும். ரவுண்டாக வந்து ரெண்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துக்கலாம். ஸோ சப்மிட் கொடுக்குறேன். ஸோ நமக்கு இங்கே பாருங்கள் மைனஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? இங்கே வந்து எவ்வளோ இருந்துச்சு, மைனஸ் ஆகிடுச்சா? ஸோ நமக்கு இங்கே பாருங்கள், இங்கே வந்து அமௌண்ட் நான் விட்ரா கொடுத்தது பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா. ஸோ ரிலீஸ் அமௌண்ட் பாருங்கள், எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவா ரிலீஸ் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி விட்ரா பதினெட்டாம் தேதி விட்ரா கொடுத்துருக்கேன். ஸோ எப்போ வந்து நமக்கு கிரெடிட் ஆகும்னு சொல்லி நம்ம பெண்டிங் ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ எப்போ கிரெடிட் ஆகும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து விட்ராவல் டேட்டு இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நாளைக்கு ஈவினிங்குள்ளே நமக்கு வந்து வந்துடும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஸ்டார்ட் அப் கம்பெனியாக சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஹவர்ஸில் நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ ஆட்டோ அப்டேட் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இப்படி தான் விட்ரா கொடுக்கணும். விட்ரா கொடுத்துக்கோங்க. விட்ரா கொடுக்காதவங்களாம் கொடுத்துக்கோங்க. போயிட்டு விட்ரா வந்து கொடுக்க சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்படி தாங்க விட்ரா கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லித்தர விஷயங்களை கவனிக்க மாட்டேன்றீங்க. கவனிங்க, வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களோட நன்மைக்காக தான் நாங்கள் சொல்லி தந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம ஃபோன் பேசியே இந்த காலமே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் வேர்ல்டாக மாறி போச்சு. இன்னும் ஃபோன் பேசி தான் நம்ம வந்து டீட்டெயிலாம் கேட்டுக்கணும்னு சொல்லி நினச்சி பார்க்க பார்த்துட்டே இருக்காதீங்க. நம்ம வீடியோஸ் மூலிமா எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம டைமும் சேவ் ஆகுது. நீங்கள் அதை பார்த்தே நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து நல்லா விஷுவலாக பார்த்து நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி பார்த்து தான் வந்து கன்ஃபார்மே பண்ணுறீங்க. ஸோ தயவு செஞ்சு டைம் வேஸ்ட்டை வந்து பண்ணாதீங்க. நம்ம எல்லாமே வீடியோ வழியாக சென்ட் பண்ணிடுவோம். டக்கு டக்குன்னு நீங்கள் அதை பார்த்து பண்ணிவிட்டு WhatsApp பண்ணுங்கள். WhatsAppல் எனி டைம் நாங்கள் ஆன்லைனில் இருப்போம். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சென்ட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் நீங்களே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து நமக்கும் டைம் டைம் சேவ் ஆகுது வீடியோ பார்த்து நீங்கள் பண்ணுறது மூலிமா. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. APJ Green India so அற்புதமான பிஸ்னஸ் கான்செப்ட். நம்ம விட்ரா வந்தாலும் இந்த விட்ரா கொடுத்தாச்சு. விட்ரா எப்படி கொடுக்குன்னு சொல்லி வீடியோ சென்ட் சென்ட் பண்ணியாச்சு, பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்த உடனே உங்களுக்கு விட்ரா வந்தோடனே சென்ட் பண்ண அந்த வீடியோ நாங்கள் ஷேர் பண்ணுறோம். விட்ரா எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக விட்ரா வந்து வந்துடும். சரிங்களா? எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவா வந்து நமக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. பொன்னான வாய்ப்பு நமக்கு APJ Green India நேமில் வந்து வந்திருக்கு. எல்லாமே வந்து ஐடி போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு எல்லாமே லிங்க் எல்லாமே என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் போடக்கூடிய அப்டேட்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.